இஸ்லாமிய மக்களை அவதூறு செய்து பேசிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி பணி நீக்கம் செய்ய கோரும் தீர்மானத்தை ஆதரித்து கையெழுத்திட மறுத்து இஸ்லாமிய மக்களுக்கு மீண்டும் துரோகத்தை அதிமுக செய்துள்ளதாகவும் இதன் மூலம் பாஜகவுடன் கள்ள கூட்டணியை EDAPADI PALANISAMY தொடர்வது அம்பலமாகியுள்ளதாகவும் திமுக அமைச்சர் ஆவடி நாசர் குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், விஸ்வ ஹிந்து பரிஷத் நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்களை அவதூறாக பேசிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர்குமாரை பணி நீக்கம் செய்ய கோரும் தீர்மானத்தை எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்துள்ளார்கள். வெறுப்பு பேச்சு, வகுப்பு வேற்றுமையை தூண்டுதல், அரசியல் அமைப்பை மீறுதல் என்ற 3 குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய அந்த தீர்மானத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினர்களான NR Ilango, Girirajan, Wilson, Abdullah ஆகியோர் ஆதரவாக கையெழுத்திட்டுள்ளார்கள். ஆனால் அதிமுகவை சேர்ந்த 4 மாநிலங்களவை உறுப்பினர் இருந்தும் ஒருவர் கூட இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நின்று அந்த தீர்மானத்தை ஆதரித்து கையெழுத்திடவில்லை. ஆட்சிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிறுபான்மை மக்களின் உரிமைக்கும் பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தல் ஏற்படும் போதெல்லாம் அவர்களுடன் தோளோடு தோள் நின்று ஆதரவாக செயல்பட்டு வரும் ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான். மத பிரிவினைவாதிகளுடன் என்றும் கைகோர்க்க மாட்டோம் என்று அன்று முதல் இன்று வரை நெஞ்சுரத்தோடு களமாடி வருபவர் முதலமைச்சர் MK.STALIN. ஆனால் அடிமை அதிமுகவோ ஒரு பக்கம் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம் என கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டு மறுபக்கம் பாஜகவின் கள்ள உறவை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே CAAவை ஆதரித்து வாக்களித்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்பட்ட அடிமை அதிமுக தற்போதும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது என்பது இப்போது உள்ளங்கை நெல்லிக்கனியாய் அம்பலமாகி உள்ளது. இஸ்லாமியர்கள் கனிவு, சகிப்புத்தன்மை இல்லாத ஆபத்தானவர்கள் என்று பிளவுபடுத்தும் நோக்கம் கொண்ட சொற்களை பயன்படுத்தி பேசியிருந்த அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர்குமாருக்கு எதிராக ஒரு கையெழுத்து போடக்கூட வக்கற்ற நிலையில்தான் அதிமுக உள்ளது. இஸ்லாமியருக்கு பாதுகாவலராக இருப்பது அதிமுக மட்டுமே என வாய்க்கிழிய பேசும் எடப்பாடி பழனிசாமியின் பொய் வேடம் கலைந்து போய் உண்மை முகம் வெளிப்பட்டு விட்டது. இஸ்லாமிய மக்களது முதுகில் குத்துவதையே வாடிக்கையாக கொண்ட அடிமை அதிமுகவையும் அதன் தற்போதைய தலகர்த்தாவான எடப்பாடி பழனிசாமியின் துரோகத்தையும் இஸ்லாமிய மக்கள் என்றுமே மன்னிக்க மாட்டார்கள் என்று அமைச்சர் ஆவடி நாசர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.